Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது ஆடி பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு எப்படி வளைகாப்பு செய்கிறதுன்னு பார்த்தோம். இப்போது குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி வளைகாப்பு செய்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம் அன்னைக்கு தான் ஆண்டாள் அவதரிச்சிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு வருஷமும் இந்த தினத்தை கோலாகலமாக கொண்டாடுற விதமாக அம்மனுக்கு வந்து வளைகாப்பு செய்வாங்க. அம்மனுக்கு எந்த அளவுக்கு வளைகாப்பு செஞ்சு இந்த நாளை வந்து கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்ணுக்கும் வளைகாப்பு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வருஷம் ஆடிப்பூரம் வர ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஸோ முந்தின நாளே வீட்டை எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் மஞ்சள் தண்ணீரால் வந்து நல்லா தெளித்து விட்டுக்கோங்க. அண்ட் பூஜைக்கு தேவையான எல்லா திங்ஸையும் நீங்கள் முந்தின நாளே நைட்டே வாங்கிருங்க. வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், இலை, முக்கியமாக வந்து கலர்ஃபுல்லாக வந்து ஒரு 2 டசனோ 3 டசனோ வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வளையல் வாங்கி வச்சுட்டு மறுநாள் காலையில் ஆடிப்பூரம் அன்னைக்கு காலையிலே எழுந்து நல்லா குளித்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் அலங்காரம் பண்ணிருங்க. பூஜை பண்ணக்கூடிய time, அதாவது குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்ணுக்கு வளைகாப்பு செய்யக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:15 மணிலேருந்து 10:15 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 10:45லேருந்து 11:45 வரை time இருக்கும். ஸோ இந்த டைம்லையும் நீங்கள் பண்ணலாம். காலையில் வளைகாப்பு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ நார்மலாக வந்து ஒரு பெண் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி வளைகாப்பு பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கும் வந்து வளைகாப்பு பண்ணுறது. ஸோ நீங்கள் வந்து உங்களோட அம்மா, அப்பா அண்ட் உங்கள் ஹஸ்பண்ட், உங்களோட மாமனார், மாமியார், இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸை கூப்பிட்டு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏன்னா அவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக வேணுங்க. அதனால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், க்ளோஸாக இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸையும் கூப்பிட்டுக்கோங்க. கூப்பிட்டுட்டு நீங்கள் பூஜை தேவையான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிடுங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தலவாழை இலை போட்டு அதில் வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் அண்ட் மஞ்சளை செஞ்ச பிள்ளையார், அதில் வந்து ஒரு 1 ருபி காயின் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு பெண்ணுக்கு வளைகாப்பு செய்யும்போது நார்மலாக ஒரு குழந்தை உண்டான பெண்ணுக்கு வளைகாப்பு எப்படி செய்வோமோ அதே மாதிரி நீங்கள் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கும் வளைகாப்பு செய்யும்போது 5 வகையான சாதம் செஞ்சுருங்க, ஒரு ஸ்வீட் செஞ்சுருங்க, ஒரு டம்ளரில் பால் வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி பால் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மணப்பலகை போட்டு அதில் அம்மனுடைய ஃபோட்டோ வச்சு ஃபஸ்ட்டு அம்மனுக்கு வளைகாப்பு பண்ணணும். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம், அம்மனுக்கு வளைகாப்பு அப்படிங்கிறது நம்ம வாங்கி வச்சுருந்த அந்த வளையலை வந்து மாலையாக செஞ்சு அம்மனுடைய ஃபோட்டோக்கு நம்ம போட்டு சந்தன குங்குமம் வச்சு நம்ம வேண்டிக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் யூஸ்வலாக எத்தனை தீபம் ஏற்றுவீங்களோ அத்தனை தீபமும் ஏற்றி அம்மனுக்கு வந்து வளைகாப்பு செஞ்சு அம்மனுடைய பாடல்கள், ஸ்லோகங்கள் உங்களுக்கு எது தெரியுமோ உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் மனதார வந்து சொல்லி அம்மன்கிட்ட சீக்கிரம் எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறமா அந்த வளைகாப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அம்மனுடைய ஃபோட்டோவை யூஸ்வலாக எந்த இடத்துல இருந்து எடுத்தீங்களோ அதே இடத்துல மணப்பலகையிலேருந்து நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அம்மனுக்கு நீங்கள் வளைகாப்பு செஞ்சீங்க இல்லையா, ஸோ அந்த வளையல் மாலையை எடுத்து அந்த மாலையில் இருக்கக்கூடிய அந்த வளையலை திரும்ப அதே மணப்பலகையில் குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய அந்த பெண்ணை உட்கார வச்சு அவங்க ஹஸ்பண்ட் கையால் போட்டு விடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதுதான் அந்த பெண்ணுக்கு செய்யக்கூடிய வளைகாப்பு. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து நலங்கு வச்சு நல்லா சந்தனம் குங்குமம்லாம் வச்சு தட்சணை போட்டு அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி அவங்க கையில் அந்த வளையலை கை ஃபுல்லும் நீங்கள் போட்டு விடுங்க. மனதார வேண்டி பெரியவங்களும் வந்து அந்த வளையலை அவங்களுக்கு போட்டு விடுங்க. போட்டு விட்டிங்கன்னா அடுத்த ஆடி பூரத்துக்குள்ளே அவங்க நிச்சயமாக கன்சீவ் ஆவாங்க. இல்லைன்னா அவங்க கையில் கண்டிப்பாக ஒரு குழந்தை வந்திருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வந்து ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு வளைகாப்பு செய்கிறது எந்த அளவுக்கு விசேஷமோ அதே மாதிரி குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு மனதார பெரியவங்க ஆசீர்வாதத்தோடு இந்த வளைகாப்பை செஞ்சு பாருங்கள். சீக்கிரமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். Thank you.